இந்த இலை வந்து தினமும் பச்சையாகவே நம்ம சாப்பிடும்போது இருதயம் சார்ந்த நோய்கள் எதுவுமே வராமல் பாதுகாக்கும். இதில் இந்த நடுவில் இருக்கிற மகரந்தத்தை விட்டுட்டு இந்த இதழ்களை மட்டும்தான் நம்ம சாப்பிடணும். மருந்துக்கு உபயோகப்படுத்துறதுனாலும் இந்த இதழ்கள் மட்டும்தான் நம்ம உபயோகப்படுத்தணும். இந்த பச்சை மூலிகை கிடைச்சா நீங்கள் பச்சையாக பூவாக சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா கஷாயமாக போட்டு சாப்பிடலாம். ஒரு 10 பூ எடுத்து டீ மாதிரி நீங்கள் டெய்லி போட்டு சாப்பிடலாம். பச்சையாக கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி காய்ந்தது உங்களுக்கு எல்லா மூலிகை கடையிலையுமே செம்பருத்தி பூ காய்ந்த பூவே கிடைக்குது. இது வந்து ரொம்ப நல்ல தரமாக தான் எல்லாருமே செடியில் மறுநாள் வாடிரும். வாடினதுக்கப்புறம் செடியில் காஞ்சதுக்கப்புறம் அப்படியே இதை வந்து கலெக்ஷன் பண்ணுறாங்க. இந்த பச்சையில் என்ன மருத்துவ குணம் இருக்குமோ அதே மருத்துவ குணம் இந்த காய்ந்ததுலேயும் இருக்கும். இது வந்து இருதயத்தை பலப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இருதயத்துக்கு இதோட டீ இதை வந்து இப்போ எல்லாரும் இந்த வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்றதுக்கு இஞ்சி, எலுமிச்சம்பழம், ஆப்பிள் சீட் வினிகர், வெள்ளைப்பூடு இது நாலும் சேர்ந்து காய்ச்சுவாங்க. இது காய்ச்சும் போது அதில் இந்த செம்பருத்தி பூ உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குமோ கிடைக்கிற அளவுக்கு போட்டு காய்ச்சலாம். இன்றைக்கி ஒரு 10 பூ தான் கிடச்சிச்சின்னா இன்றைக்கி ஒரு 10 பூ போட்டு காய்ச்சிங்க. நாளைக்கு ஒரு 20 பூ கிடச்சிச்சின்னா திரும்ப நாளைக்கு ஒரு காய்ச்சிட்டு ஆறுனதுக்கப்புறம் அந்த டானிக்கில் நீங்கள் தேன் கலந்துக்கிறலாம். இந்த செம்பருத்தி பூ வந்து இருதயத்தை பலப்படுத்துறதுல ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இந்த செம்பருத்தியோட பூவு. இதில் வந்து இதனுடைய இலை பார்த்திங்கன்னா நிறைய இன்னைக்கு ஹெர்பல் பவுடர்னு தலைக்கு தேய்க்கிற சீயக்காய் தூள் போடுற எல்லா கம்பெனிக்காரங்களுமே அந்த சீயக்காயோட சேர்த்து இந்த செம்பருத்தி இலையவும் அவங்க போடுறாங்க. இந்த செம்பருத்தி இலையவும் பறித்து நம்ம நிழலில் காய வச்சு தலைக்கு தேய்க்கிற எந்த பொடி அரைச்சாலும் சரி, சீயக்காய் பொடி அரைச்சாலும் சரி, ஒரு பாசி பயறு மாவோ ஏதோ ஒன்று நீங்கள் அரைக்கும் போது அதோட சேர்த்து இதையும் அரைச்சி தலைக்கு தேய்ச்சிங்க அப்படின்னா கூந்தல் ரொம்ப நல்லா வளரும், முடி உதிர்வதை நல்லா தடுக்கும். இந்த செம்பருத்தி இலை தலைக்கு தேய்க்கும் போது நுரை நிறையா வரும். சோப் போட்ட மாதிரி நுரை தரக்கூடிய ஒரு நல்ல மூலிகை இந்த செம்பருத்தியோட இலை. இதை வந்து தொடர்ந்து உபயோகப்படுத்துறதுனால உடம்புக்கு வந்து உடல் சூடை குறைக்கும். பெண்களுக்கு வந்து முடி நல்லா வளரும். உடல் சூடு குறையிறதுனால முடி ரொம்ப அடர்த்தியாக வரும். ஆண்களும் இதை வந்து பாசிப்பயிறு மாவோட சேர்த்து அரைச்சி தலைக்கு தேய்க்கலாம். உடல் சூடு அவங்களுக்கு குறையும். உடல் சூடு குறைஞ்சாலே நிறைய நோய்கள் வராமல் உடம்பை வந்து பாதுகாக்கும்.
ஐயா, இன்றைய காலகட்டத்துக்கு மக்களுக்கு தேவையான அற்புதமான ஒரு தகவல் சொல்லியிருக்கீங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றியா.